ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஃபுல்லாக இது வந்து வேற அளவு நிலம், அதாவது பக்கத்து வீட்டுக்கார் நிலங்க. இவங்க வந்து இந்த மழைக்கு முன்னாடியே நம்ம இது போட்டாங்க. இது என்ன செடின்னு பாருங்கள், தெரியுதுங்களா? அதாவது நம்ம நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுவோங்களா, முக்கியமான ஒரு பொருளுடைய செடி. என்ன செடின்னு பார்க்குறீங்களா? துவரம் செடி தாங்க. இந்த துவரை பருப்பு செடி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எங்கேயோ ஒன்று முளைச்சிருக்கு பாருங்கள், அங்கங்கே முளைச்சிருக்கு. இந்த நிலம் ஃபுல்லாக இது வேற ஆளுது, நம்மளது இல்லை நிலம். பாருங்கள், செடி ஏதாவது தெரியுதா பாருங்கள், எங்கேயாவது ஒன்று ஒன்று முளைச்சிருக்கு பாருங்கள். இப்படியெல்லாம் இருந்தால் என்னங்க பண்ணுறது? கிட்டத்தட்ட இது வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதத்துக்கு மேலேங்க. இது ஆறு மாதம் பயிருங்களா இது? இது வந்து பொங்கலுக்கு சித்திரை மாதம் தாங்க அறுவடை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் அவ்வளோவா எனக்கு தெரியல. ஏன்னா இது ரொம்ப நிறைய மாதங்கள் பிடிக்குன்னே சொல்லலாம் இது வைக்கிறதுக்கு. இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சோளம் நம்ம ஆல்ரெடி மாட்டுக்காக விதைச்சி விட்டுட்டு போனோம் இல்லைங்களா, சோளம் பாருங்கள், மழையிலெல்லாம் ஃபுல்லாக அப்படியே படுத்தாச்சு பாருங்கள். இது வந்து மாடு வச்சுருக்கிறவங்க தான் அந்த அருமை புரியும் அப்படின்னு சொல்லுவாங்க, சொல்லலாம். கிட்டத்தட்ட நான் வந்து அரும்பு அரு சாரி அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்குங்க கொட்டை வாங்கிட்டு வந்து மாட்டுக்கு போட்டால், இங்கே பாருங்கள், மழை வரலனாலையும் பிரச்சனை, வந்தாலையும் பிரச்சனை விவசாயிகளுக்கு அப்படின்னே சொல்லலாம். பட் மழை வர்றதுனால நமக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லது தாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலுமே ஒரு சில விவசாயங்கள் வந்து பார்த்திங்கன்னா மழையினால் போயிடுது, ஓகேங்களா? அதில் ஒரு குட் குட் பெனிஃபிட்டும் இருக்குது, பேட் பெனிஃபிட் பெனிஃபிட்டும் இருக்குன்னே சொல்லலாம். பாருங்க, மழையெல்லாம் ஹெவி மழைங்க ஒரு டூ டேஸாக. அதுதான் ஃபுல்லாக இதெல்லாம் பார்த்திங்கன்னா பயிர் சாஞ்சி போச்சு பாருங்க. இதுக்கு வந்து நான் ஒரு மூட்டை ஊரியா வேறு வாங்கிட்டு வந்து போட்டேன். பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்ட்டு.
அந்த சைடு ஃபுல்லாக மஞ்சளுங்க, இந்த சைடு ஃபுல்லாக சோளம். அந்த சைடு கொஞ்சம் கேப் இருக்குது, அந்த பக்கம் எதுவும் போடலை. அதில் வந்து பச்சை பயிறு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த தலைனி செடி அப்படின்னு சொல்லுவோம்ல, தலைனிக்காய், அதெல்லாம் போடலாம். இந்த பக்கம் பாருங்கள், மயில் பாருங்கள், தெரியுதுங்களா? போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே இருக்காங்க பாருங்க, உள்ளே போகிறாங்க பாருங்கள். போயிட்டாங்களா? இந்த மரங்கள் இருக்கிறதுனால பாவம் இந்த பக்கம் வந்துடுதுங்க. வெயில் அதிகமாக இருக்குது இல்லைங்களா? மழை பெய்ய எவ்வளோக்கு எவ்வளோ மழை பெய்யுதோ அவ்வளோக்கு அவ்வளோ வெயில் பயங்கரமாக அடிக்குது. என்ன பண்ணுப்பா உயிர்கள். பாருங்கள், கிராமத்து பனை பழம் கிழங்கெல்லாம் நிறைய கிடைக்குங்க. நான் ஒரு பனைப்பழ வீடியோ போடலான்னு பார்த்தேன், பட்டு போட முடியலை. இதுதான் பனம்பழம். பாருங்க, டைமிங் முடிஞ்சிச்சுன்னு சொல்லலாம். இது பனஞ்செடி. இது எங்கே பார்த்தாலும் நம்ம கிராமத்தில் அங்கங்கே முளைச்சிருக்கோம். பட் ரொம்ப நல்லது. இந்த பனம்பழத்தில் வந்து நார் சத்துக்கள் அதிகமாக உள்ளதுன்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப நல்லதுன்னே சொல்லலாங்க. Okay friends, bye.